ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with Shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னா சுழியம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டு நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்குங்க. இது ஈஸியான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கடலைப்பருப்பை ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு குக்கரில் ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுக்கலாங்க. கடலைப்பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு பவுலில் மைதா மாவை கலக்கிக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம், ரொம்ப சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்குவோம். ரொம்ப தண்ணி மாதிரி இது வந்து கரைக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக கரைக்கணும். இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரி கரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு இருக்கணும், கொஞ்சம் கெட்டியாகவே. இது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு நம்ம வீட்டில் செய்யவே மாட்டோம். குழந்தைங்களாம் ஹோம்ஒர்க் பண்ணாங்கன்னா அது முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு கால் மணி நேரத்துலேயே செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்க ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. பாருங்க, ரெண்டு விசில் வந்து அடங்கிருச்சு. விசில் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, கடலை பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. தண்ணியும் பாருங்க கரெக்டாக இருக்கு. இப்போ தண்ணியை வந்து வடிகட்டிட்டு கொஞ்சம் ஆறுனதையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி வடிகட்டி வச்சாச்சு. கொஞ்சம் நல்லா ஆறுனதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்தாலே போதுங்க. ரொம்ப குலைவா வேக வச்சிடாதீங்க. குக்கர்ல இல்லைன்னா ஒரு பாத்திரத்துல கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கடலை பருப்பை அரைச்சி எடுத்துருவோம். கொஞ்சம் கடலை பருப்பு, கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரி அரைச்சிடக்கூடாது, தண்ணியே சேர்க்காம அரைச்சி எடுக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கடலைப்பருப்பு கொஞ்சம் வெல்லம் கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏலக்காவை தட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஏலக்காய் பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. ஏலக்காய் போட்டால் ரொம்ப வாசனையாக இருக்குங்க. வெல்லம் கரெக்டாக இருக்குங்க. ஒரு கப்பு கடலைப்பருப்புக்கு ஒரு கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கு. இனிப்பு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இது அப்படியே கூட வெறுணையே கூட சாப்பிட்லாங்க. அந்த மைதா மாவுல நினச்சி போடாமல் இதுவே ஸ்வீட்டாக சூப்பராக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சேஃபில் உருண்டை பிடிச்சிக்கலாம். பெருசாக வேணாலும் பிடிச்சிக்கோங்க, சின்னதாக வேணாலும் பிடிச்சிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி உருண்டை உருட்டி எடுத்துக்கோங்க. இப்படியே கூட சாப்பிட்லாங்க, ரொம்பவே ஸ்வீட்டாக சூப்பராக தான் இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சு சூடாயிருச்சுங்க. இந்த உருண்டை உருட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இந்த மைதா மாவில் இந்த மாதிரி டிப் பண்ணி போட்டுக்கலாம். இங்க பாருங்க, மைதா மாவு இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கணும், தண்ணி மாதிரி கரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்குவோம். பொறுமையாக போட்டுக்கோங்க. அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. உடனே திருப்பி விடாதீங்க, ஒரு சைடு வெந்ததையும் திருப்பி விட்டுறலாம். பாருங்க, இந்த அளவுக்கு செவந்தாலே போதுங்க, எடுத்துடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. அடுத்து போட்டு எடுத்துடலாம். குழந்தைங்களாம் வந்து இது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, இனிப்பாக இருக்கிறதுனால. போடும் போது கொஞ்சம் பிரித்து தனித்தனியாக போட்டுக்கோங்க. பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. உள்ளேயும் நல்லாவே வெந்திருக்கு. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான சுழியம் ரெடி ஆயிருச்சு. Thank you for வாட்சிங்.